யோவான் ஆறு முப்பத்தி ஏழுல வசனம் சொல்லுகிறது, அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. இயேசு சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன். சொல்லமா, முதல் காரியம், என் செய்தியின் முதல் பாயிண்ட், அப்ரோச் ஹிம். என்னங்க, முதல்ல அவரை அணுகலாம். எப்படி அணுகணும்? வித் கரேஜ், தைரியத்தோடு நாம் அவரை அணுகலாம். அவரிடத்தில் வருகிற ஒருவனையும் அவர் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. இந்த அப்ரோச் ஹிம் இல்லை, முதல் காரியம், முதல் sub point, approach him with a bold heart. தைரியமான ஒரு இருதயத்தோடு அவரை நாம் அப்ரோச் பண்ணணும். அவரை நம்ம என்ன பண்ணணும்? அணுகணும். மார்க் ஒன்று நாற்பதுல வசனம் சொல்லுகிறது, உமக்கு சுத் உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குங்க. Approach him. ஓடி போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்களும் நானும் இப்போ இந்த மாதிரி லிட்ரலாக குஷ்டரோகம் எனக்கும் உங்களுக்கும் வந்திருக்குது நம்ம சொல்ல முடியாது. வேறு விதமான காரியங்கள் எனக்குள்ளாக இருக்கலாம். நான் இருதயத்தில் வேறு விதமாக இருக்கலாம், அல்லது குற்ற மனசாட்சியோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது பலவீன மனசாட்சியோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது யாரையும் மன்னிக்க முடியாத மனசோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது கோபத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், மனிதர்கள் மீது எரிச்சலோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னும் மனதளவில் இருதயத்தின் அளவில் நான் இன்னும் மெச்சூர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இதிலிருந்து வெளியில வர என்னால முடியல அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த குஷ்டரோகி நிமித்தமாக இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கு ஒரு பாடம், கம் வித் கரேஜ். ஹalleluya. போல்ட் ஹார்ட்டா அவருக்கு முன்னாடி வந்து விழுந்துடலாம். ஹalleluya. தைரியத்தோடு வந்து விழுந்துடலாம். இவனை எதுவும் தடை பண்ணல, வேறு எந்த வேறு எந்த விஷயமும் இவனை தடுக்கல. அவர் வந்து விழுந்துட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குங்க அப்படின்னு சொல்றாரு. எதுவுமே அவனுக்கு தடையை கொடுக்கல. தேவனிடம் வருவதற்கு எதுவும் அவனுக்கு தடையா இல்லை. ஊருக்குள்ள மனிதர்கள் அவன் பக்கத்தில் வந்தாலே அவன் ஓட வேண்டிய மனுஷன். ஆனா இப்போ பக்கத்தில் ஓடி வரான், இயேசுவின் பக்கத்தில் ஓடி வரான். நீங்க மனுஷன் பக்கத்துல போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வியாதியோ ஒரு பலவீனமோ ஒரு அசிங்கமோ ஒரு ஏதோ ஒரு காரியம் வந்து விட்டது என்று சொன்னால் மனுஷன் பக்கத்துல ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கர்த்தர் பக்கத்தில், கர்த்தர் பாதத்தில் எப்ப வேணாலும் நீங்கள் நானும் ஓடி போய் போவதற்கு அவர் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை எனக்கும் உங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா எனக்கும் உங்களுக்கும் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி, அடிமையின் ஆவி அல்ல, அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல. அவர் சமூகத்தில் எப்போ வேணாலும் போய் விழுந்துடலாம். அவரை அணுகுங்க.
எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுங்க. எந்த பாவமும் தடையாக இருக்கக்கூடாது. எந்த வியாதியும் தடையாக இருக்கக்கூடாது. எந்த குற்ற மனசாட்சியும் தடையாக இருக்கக்கூடாது. எந்த பலவீனமும் தடையாக இருக்கக்கூடாது. யார் சொன்ன வார்த்தையோ அந்த வார்த்தை எனக்கு உங்களுக்கும் தடையாக இருக்கக்கூடாது. நீ ஆண்டவர்கிட்ட போக வேண்டிய தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். நீ இந்த பாவத்தை செஞ்சுட்ட, நீ இது கடவுளுக்கு விரோதமாக செஞ்சுட்ட, நீ இந்த விஷயத்தை கடவுளுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், விசுவாசிகளுக்கு விரோதமாய், பாஸ்டருக்கு விரோதமாய் நீ செஞ்சுட்ட, கடவுள் நாமத்துக்கு தூஷணமாய் நீ செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி யார் என்ன உங்களுக்கு சொன்னாலும் அவர் சமூகத்தில் வருவதற்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். வந்து அவர் பாதத்தில் விழுந்துடலாம். மனுஷன் ஜட்ஜ் பண்ண மனுஷன் யாரு? மனுஷன் சொல்றதெல்லாம் காதுல போட்டுக்க வேண்டாம். சொல்லமா, approach him, approach him with a bold heart. தைரியமான இருதயத்தோடு வாங்க. எதை குறிச்சும் கவலைப்படல. நான் போய் அவரை மீட் பண்ணிட்டா, நான் அவர் போய், நான் குஷ்டரோகி, நான் சொல்ல வேண்டியவன், நான் போங்கப்பா பக்கத்தில் வராதீங்கப்பான்னு சொல்ல வேண்டியவன் பாதத்தில் போய் விழுந்துட்டேன். அதனால் என்ன தண்டனை எனக்கு கொடுக்க போகிறாங்க அதெல்லாம் அவருக்கு கவலை இல்லை, அதெல்லாம் அவருக்கு யோசனை இல்லை. அந்த குஷ்டரோகி அதை குறிச்செல்லாம் யோசிக்கல. எனக்கு தேவையாக இருக்கிறது நான் சுத்தமாகணும், நான் சுகமாகணும். அந்த ஹார்ட் எனக்கு உங்களுக்கு இந்த காலை வேளையில் இருக்கட்டும். இப்பொழுது அல்லது வரப்போகிற நாட்களிலே என் இருதயம் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னு தெரியாது. பாருங்க, நம்ம பாட்டு பாடணும். தள்ளாதவர் அவர் ஒருவரே, வெறுக்காதவர் அவர் ஒருவரே, விலகாதவர் அவர் ஒருவரே, மாறாதவர், மறவாதவர், மன்னிப்பவர் அவர் ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. மன்னிப்பவர், முழுவதுமாய் மன்னிப்பவர் அவர் ஒருவர் மாத்திரமே. எந்த தயக்கமும் வேண்டாங்க, எந்த தயக்கமும் வேண்டாம். குற்ற மனசாட்சியின் தயக்கம் வேண்டாம். வியாதி இருக்கு, இதனால நான் போக முடியாது என்கிறதான தயக்கம் வேண்டாம். மனுஷங்கிட்ட இல்ல, கர்த்தர்கிட்ட வரீங்க, அப்பாவிடத்தில் வருகிறீங்க, தயக்கம் வேண்டாம். Approach him with a bold heart. தைரியமான இருதயத்தோடு, உற்சாக இருதயத்தோடு, சந்தோஷ இருதயத்தோடு அவர் சமூகத்திற்கு வரலாம்.